Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள்ல அப்பப்போ ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகமான பலன்களை தரும். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு யோகமானது உருவாக போகுது. ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு உருவாக போகுது. அந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஜூன் பதினாலாம் தேதி என்ன யோகம் உருவாக போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதத்திய யோகமானது உருவாக போகுது. இந்த புதத்திய யோகத்துக்கு காரணமே நவக்கிரகங்களுடைய பல கிரக மாற்றங்கள் தான். நவக்கிரகங்களிடையே பல கிரக மாற்றங்கள் இந்த ஜூன் மாதமானது ஏற்பட போகுது. அதனால புதத்திய யோகமானது உருவாயிருக்கு. ரொம்ப ரேராக உருவாகக்கூடிய இந்த யோகமானது அசுர வேகத்தில் பல ராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான வளர்ச்சியை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு புதத்திய யோகத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த யோகம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இனி கொஞ்ச நாள் பயனடைங்க. ஸோ புதன் பற்றி சொல்லணும்னா புதன் இருக்கிறதுலே நவக்கிரகங்களில் சீக்கிரமாக நகரக்கூடிய கிரகம். இவருடைய இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியம் நம்ம ஜாதகத்தில். அதனாலேயே நம்ம படிப்பு விஷயம் பார்க்கும்போது, அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது புதன் எந்த இடத்துல இருக்கிறாரு, அவர் ஏதாவது புதத்திய யோகத்தெல்லாம் உருவாயிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க ஜாதகர்கள். ஸோ இப்போ புதத்திய யோகம் உருவாயிருக்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் பர்டிகுலராக கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் இந்த புதத்திய யோகம் புதன் பயிற்சியால் மட்டும் இல்லை, நிறைய கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால தான் உருவாகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்கக்கூடிய பல கிரக பயிற்சிகள் தான் இந்த புதத்திய யோகத்துக்கு காரணம். அதுவும் பர்டிகுலராக ஆட்சி பெற்று அமரக்கூடிய இரண்டு முக்கிய கிரகங்கள் தான் இதுக்கு மெயின் காரணம். ஸோ அதெல்லாம் என்னென்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். எப்பயுமே சூரியனை ஒட்டி தான் புதன் சஞ்சாரம் செய்வார். சூரிய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இது வழக்கம் போல் எல்லா மாதங்களில் நடந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சி மிக மிக முக்கியமானதாக அமைகிறது. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. அது எந்த கிரகங்களில் எந்தெந்த ராசிக்கு எப்போது பயிற்சி ஆகிறது என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அரிய வகை விஷயங்கள்னால தான் இந்த புதத்திய யோகமே உருவாயிருக்கு. அதுதான் இந்த புதத்திய யோகத்துக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் நவக்கிரகங்களில் மூன்று அல்லது நான்கு கிரகமாவது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக சூரியன் ஒரு மாதத்தில் ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார்.
சூரியனுடைய மாதாந்திர பயிற்சி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தமிழ் மாத பிறப்பை வந்து குறிக்கும். சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே புதன் சஞ்சாரம் செய்வார். இது சூரியன் பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இது வழக்கம் போல இல்லாமல் இந்த டைம் ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சியும் ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரிய பயிற்சியும் நடந்து புதத்திய யோகம் உருவாகுது. இந்த புதத்திய யோகத்துக்கு இன்னும் சில கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக தொடர்புடையது செவ்வாய் பயிற்சி தான். இந்த ஜூன் மாதம் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சிகளை செவ்வாய் பயிற்சி இந்த புதத்தியத்துக்கு காரணமான ஒன்று. கடந்த சில மாதங்களாகவே பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளு வீடான மேசராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பா ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறாரு. இது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மேசராசிலே ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கே பயிற்சி ஆகிட்டாரு. அதனால தான் புதத்திய யோகத்துக்கு இந்த ஒரு பயிற்சி ஒன் ஆஃப் the ரீசன்னு சொல்கிறேன். அப்புறம் புதன் பயிற்சிங்க. மாத கொள்கையிலேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது புதன் தான். ஜூன் மாதம் மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு சென்றிருக்கிறாரு. ரிஷபராசியில புதன் பயிற்சி மூன்று ராஜயோகங்களை ஏற்படுத்துது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதத்திய யோகம் உருவாகிறதுக்கு ஒன் ஆஃப் the பயிற்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிர பயிற்சி. ரிஷபராசியில ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்துது. இதுவும் புதத்திய யோகத்துக்கு ஒன் ஆஃப் the ஒரு ரீசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரிய பயிற்சி. ஒவ்வொரு மாதமுமே சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரித்து வைகாசி மாதமாக இருக்கு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்போ ஆனி மாத பிறப்பை குறிக்குது. ஸோ இதுவும் புதத்திய யோகத்துக்கு ஒன் ஆஃப் the ஒரு பயிற்சி. அப்புறம் இன்னொரு ஒரு பயிற்சி என்னன்னா குரு பயிற்சி. இதுவும் புதத்திய யோகத்துக்கு ஒரு ரீசன் தான். மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பயிற்சி நடந்து முடிந்தது. ரிஷபராசியில குரு பகவானுடைய சஞ்சாரம் பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்குது. இருப்பினும் குரு பயிற்சி நடந்த இரண்டு நாட்களேயே சூரியன் குருவோடு ரிஷபராசியில சஞ்சரித்திருந்தாரு. இதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு அஸ்தங்கம் இருந்தது. ஜூன் மாதத்துல குரு பயிற்சி இல்லை என்றாலும் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கிறதுனால குருவின் அஸ்தங்கம் விலகி குருவுடைய முழுமையான சுப பலன்கள் கிடைக்க போகுது. இதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு மாற்றத்தினால புதத்திய யோகம் உருவாகுது. ஸோ இப்படி புதத்திய யோகத்துக்கு இந்த குரு பயிற்சியும் காரணம். ஸோ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதத்திய யோகத்துக்கு காரணமாக இருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. இந்த மாதிரி புதத்திய யோகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல கிரக பயிற்சிகள் காரணம். ஸோ இதனோட அடிப்படையில் தான் இப்போ புதத்திய யோகத்தில் கும்பராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உழைப்புக்கு அஞ்சாமல் இனி நீங்கள் செயல்படுற மாதிரி உங்களுக்கு ஆற்றல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் எதிலும் வெட்டு ஒன்று துண்டு என்று இனி இருந்தீங்கன்னா தான் இனி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். இந்த டைம் சகோதரர்கள் வகையில் ஏதாவது மனத்தாங்கல் ஏற்பட்டு மறையும். அதனால் சகோதரர்கள் வகையில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் பூமி தொடர்பான பிரச்சனைகள் நிறைய வரும். அதுலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பூமி தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இழுப்பறியான நிலை காணப்படும். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் இந்த புதத்த யோகத்துக்கு பிறகு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். வீண் மனக்கவலையை மட்டும் தயவு செய்து வளர்த்துக்காதீங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதமாக வரும். அதனால நண்பர்கள் கிட்ட உதவிகள் நாடி நிற்காதீங்க. தொழில் வியாபாரத்தில் கூட புதத்த யோகத்துக்கு பிறகு ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு சற்று விழிப்புணர்வோடு இருக்கணும் என்று எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதலாக கவனம் செலுத்தணுமா, இல்லைன்னா பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா. எதிர்பார்த்த பணம் வந்து கைக்கு வர தாமதமாகும். அதனால் பணத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்துடாதீங்க. தொழில் வியாபாரத்தில் புதத்து யோகத்தினால பயங்கர ரிஸ்க் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலைச்சலையும் வேலை பளுவும் சந்திக்க நேரிடும். உங்களில் சிலருக்கு இடமாற்றம் கூட உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை கூட ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களா ஒருவரை ஒருவர் இந்த புதத் யோகத்துக்கு பிறகு அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர்களோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே அவங்க விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தவர்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். உதவிகள் செய்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். செலவு அதிகரிக்கும், வீண் கவலை உண்டாகும். அதை எல்லாத்தையுமே வந்து குறைத்துக்க பாருங்கள். கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனம் நிறைய வரும். அதெல்லாம் விட்டு விட்டு நன்கு உழைக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரித்துக்கணும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல மாற்றிக்கணும். உங்களுக்கு இந்த புதத்தியோகத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமையிறதுனால எங்கே இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்ற மாதிரி சூழ்நிலை அமையும். புதனுடைய சஞ்சாரத்தில் புதத்திய யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி கொஞ்சம் ஏற்படும். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றியை வந்து பெற முடியும். அப்புறம் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுக்கணும். பணவரவு அப்போ தான் உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும். செயல்திறமையும் வந்து கூடும். பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை நேரிடும். மனதில் அது நிம்மதியை ஏற்படுத்தும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். இப்படி கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களும் இந்த புதத்திய யோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த புதத்திய யோகத்தில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். ஸோ கும்பராசிக்காரங்க நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக உங்களை போல் கும்பராசிக்கார நேர்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். ஸோ அவங்களும் அவங்களோட ராசிக்கு புதத்தி யோகத்தில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.